சந்திரனுக்கு கிடைத்த சாபம் ஆன்மீக கதைகள் ஒரு முறை சந்திரன் கைலையை மலைக்கு சென்றிருந்த போது அங்கு விநாயகர் விளையாடி கொண்டிருந்ததை பார்த்தான் விநாயகர் குதித்து குதித்து விளையாடுவதற்கு ஏற்ப அவருடைய தொந்தியும் குலுங்கி கொண்டிருந்தது அதை பார்த்ததும் சந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது விநாயகரை பார்த்து கேலியாக சிரித்தான் அந்த சிரிப்பு விநாயகருக்கு கோபத்தை விட்டது நீ தேய்ந்து மறையக்கடவாய் என்று சந்திரனை சபித்துவிட்டார் சந்திரன் மறைந்ததால் உலகம் இருளில் மூழ்கியது தேவர்கள் விநாயகரை சரண் புகுந்தார்கள் தன் தவற்றுக்கு வருந்திய சந்திரனும் தன்னை மன்னிக்குமாறு வேண்டி தவம் புரிந்தான் மனம் இறங்கிய விநாயகர் சந்திரனை தன் தலையில் சூடிக்கொண்டார் பாலச்சந்திரன் என்ற பெயருடன் அருள்பாலித்து சந்திரனுக்கு வளரும் தன்மையை தந்தார் அதாவது பதினைந்து நாட்கள் மெல்ல தேய்ந்து தேய்பிறை பின்பு பதினைந்து நாட்கள் மெல்ல வளரும்படியான வளர்பிறை வரத்தை அருளினார் அப்படி சந்திர பகவான் வரம் பெற்ற நாள்தான் தேய்பிரை சதுர்த்தி சங்கட ஹர என்றால் சங்கடத்தை அதாவது துன்பத்தை நீக்குதல் என்று பொருள் உலக வாழ்வில் நாம் செய்த வினையின் பலனாக வரும் எல்லா விதமான இன்னல்களையும் போக்கி அளவில்லாத நன்மைகளை தருவதால் இந்த விரதம் ஹர சதுர்த்தி விரதம் என்று போற்றப்படுகிறது சங்கடஹர சதுர்த்தி மாதம் தோறும் வரும் என்றாலும் விநாயகர் அவதரித்த ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிரை சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி என்று கூடுதல் சிறப்பு பெறுகிறது அன்றைய தினத்தில் விநாயகரை வணங்கி வழிபடுவோருக்கு சகலவிதமான சங்கடங்களும் விலகும் சந்தோஷமும் பெருகும் நான்காம் பிறையை பார்க்கக்கூடாது என்பார்கள் ஏன் பொதுவாக நாலாம் பிறையை பார்க்கக்கூடாது என்பார்கள் பெரியவர்கள் நான்காம் நாள் பிறையை பார்ப்பவர்களுக்கு மித்ரா தோஷம் ஏற்படும் என்பது வரலாறு கூறுகிறது ஒரு முறை பகவான் கிருஷ்ணரி நாலாம் பிறையை பார்த்து விடுகிறார் அதன் விளைவாக அவருக்கு மித்ரா தோஷம் ஏற்படுகிறது சத்ரஜித் என்னும் மன்னன் சூரியனை வழிபட்டு அதன் பலனாக சூரிய பகவானிடமிருந்து சிய மணியை பெற்றான் அவன் அந்த ரத்தினத்தை அணிந்திருந்த போது சூரிய பகவானைப் போல் பிரகாசத்துடன் காணப்பட்டான் அந்த நேரத்தில் அங்கு வந்த கிருஷ்ண பகவான் அந்த மணியை கையில் எடுத்து பார்க்க ஆவல் கொண்டார் ஆனால் சத்ரஜித் அதற்கு மறுத்துவிட்டான் பிறகு ஒரு முறை சத்ரஜித் சகோதரன் பிரசேனன் அந்த ரத்தினத்தை அணிந்து கொண்டு வேட்டைக்கு சென்றான் அப்போது சிங்கம் ஒன்று அவனை தாக்கி கொன்று அந்த ரத்தினத்தையும் எடுத்து சென்று விட்டது இதனால் சத்ரஜித் மன்னனும் மற்ற பொதுமக்களும் பகவான் கிருஷ்ணர் மீது சந்தேகம் கொண்டனர் இதனால் கிருஷ்ணர் அவமானத்துக்குள்ளானதாக நேர்ந்தது இதை கேள்விப்பட்ட ஸ்ரீநாரதர் கிருஷ்ணரிடம் வந்தார் நாலாம்புறையை பார்த்ததால் வந்த விளைவே இது என்றார் சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை தரிசித்தால் இந்த பழியில் இருந்து நீங்கள் நீங்களாம் என்ற ஆலோசனையும் கூறினார் அதன்படியே கிருஷ்ணரும் விநாயகரை வழிபட்டு தனக்கு நேர்ந்த அவமானத்தை துடைக்க அந்த ரத்தினத்தை தேடி தானே புறப்பட்டார் இறுதியில் கரடி கூட்டத்தின் தலைவனான ஜாம்பவானிடம் அந்த ரத்தினம் இருப்பதை அறிந்து அவனுடைய குகையை நோக்கிச் சென்றார் இந்த ஜாம்பவான் வேர் அல்ல ராம அவதாரத்தின் போது சீதா பிராட்டியை கண்டடைய ஸ்ரீராமருக்கு உதவி செய்தவரேதான் ஆஞ்சநேய சுவாமிக்கு அவரது பலம் குறித்து நினைவூட்டியவரும் இவரே இவருக்கு ஸ்ரீ ராமபிரானை கட்டித் தழுவ வேண்டும் என்ற ஆசை நெடுநாளாக இருந்தது ஆனால் தன் உடம்பில் இருக்கும் ரோமங்கள் அவரை புண்ணாக்கிவிடக்கூடும் என்று அஞ்சி தமது ஆசையை வெளிப்படுத்தாமல் அடக்கிக் கொண்டிருந்தார் ராமர் மீது இந்த அளவுக்கு பக்தி கொண்டிருந்த ஜாம்பவான் ஸ்ரீ கிருஷ்ணர்தான் ராமராக அவதரித்தவர் என்பதை அறியாமல் அவருடன் போர் புரிய ஆயத்தமானார் துவந்த யுத்தமும் தொடங்கியது இருவரும் கட்டிப்புரண்டு சண்டையிடும்போதுதான் தன்னுடன் சண்டையிடுபவர் ஸ்ரீ ராமர் என்று அறிந்தார் ஜாம்பவான் பின்னர் நடந்த தவற்றுக்கு மன்னிப்பு கோரி தனது மகளான ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு மணமுடித்து வைத்தார் சமந்தகமணி என்கிற ரத்தினத்தையும் அவரிடமே ஒப்படைத்தார் அந்த சமந்தக மணியை சத்ரஜித்திடம் சேர்ப்பித்தார் ஸ்ரீகிருஷ்ணர் கிருஷ்ணர் மீது வீண் பழி சுமத்தியதற்காக வருந்திய சத்ரஜித் அவரிடம் மன்னிப்பு கோரி தன் மகளான சத்யபாமாவையும் அவருக்கே மனமுடித்து தந்தான் இந்த புராண கதைகளை படிப்பவர்கள் அனைவரும் தங்களுக்கு ஏற்பட்ட வீண் இருந்து நீங்க பெறுவர் என்பது ஐதீகம் நாமும் சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வழிபட்டால் அந்த வருடம் முழுக்க வரும் சங்கடஹர சதுர்த்திகள் அத்தனைக்கும் சேர்த்து வழிபட்ட பலனை அடையலாம்